பெருங்கனி சீலா வேட்டை. இந்த பெருங்கனி சீலா பிடிக்கிறத உங்களுக்கு வீடியோவாக நாங்கள் எடுத்து காட்டுறோம். இது பெருங்கனி சீலா இந்த மீனுக்கு பேர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாழ் மீனவர். இன்றைக்கு நாம் பெருங்கனி சீலா பிடிக்கிறத பற்றி பார்ப்போம். இந்த வலையில் இந்த பெருங்கனி சீலா நிற்கிறதால நாங்கள் இந்த பெருங்கனி சீலா பிடிக்கிறத உங்களுக்கு வீடியோவில் எடுத்து காட்டுறோம். பாசூர் கடலில் இருந்து பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவுக்கு நாங்கள் பயணம் செஞ்சு கொண்டிருக்கோம். நான் காய்க்கிற கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்கும். என்னுடைய காற்று நிற்க வழியாக காய்க்கலாமல் கிடக்கு. நான் இந்த ரெண்டு பேரும் வந்தாங்க, வளமையாக மூன்று பேர் வந்தாங்க. இந்த ரெண்டு பேரும் வந்தாங்க. இந்த சீலா பிடிக்கிற வீடியோ உங்களுக்கு காட்டுறோமா. இதுதான் சீலா மீன், பெருங்கனி சீலாண்டு சொல்கிறது எல்லோரும். ஏற்கனவே ரெண்டு மீன் உடைச்சி கொண்டு வெளியே போட்டு இது மூன்றாவது மீன். என்ன எத்தனை மீன் நிற்கிறேன்னு தெரியலை, பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த நண்பனுங்க பார்த்து போ, அதில் இன்னொரு மீன் ஒன்று நிற்கிது, உடைச்சி கொண்டு வெளியே போயிடும். பார்த்து போகல போய்க்க. மீன் மூலையில் நிற்க பார்த்து போங்க. இந்த மீன் என்ன செய்யும்னு சொன்னால் எங்களை வலையை உடைச்சி கொண்டு வெளியே போயிடும். சரி, அதுக்காக நாங்கள் மெல்லமாக தான் போகலாம். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த மீனை வழியாக உங்களுக்கு காட்ட இல்லாத மாதிரி இருக்குது. சின்ன சத்தம் கேட்டாலும் இந்த மீன் உடைச்சி வலையை உடைச்சி கொண்டு வெளியே போயிடும். அதால் நான் கொஞ்சம் மெல்லமாக தான் இந்த மீனை பிடிக்கணும். அதை பிடிக்கும்போது கொஞ்சம் மிஸ் ஆகக்கூடாது. மிஸ் ஆச்சுன்னு சொன்னால் திருப்பி உடைச்சி கொண்டு வெளியே போயிடும். அதை விட ஆளுக்கு வந்து இடிக்கும், இந்த மீன் கொஞ்சம் கடிக்கும். இந்த மீனை உங்கள் மீனை தூக்கும்போது காட்டுற பாருங்கள், இந்த மீன் இந்த வாயில் நிறைய பல்லுகள் இருக்குது. அது வழியாக இந்த நாருக்கை போட்டு பிடிக்காட்டி நமக்கே கடிச்சு விட்டுரும். அது கொஞ்சம் கவனமாக தான் பிடிச்சி மேலே கொண்டு வரணும். ஓகே, இந்த மீனை பிடிச்சாச்சா பிடிக்கும். நாங்கள் இப்படி ஒரு மூன்று மீன் உள்ள நாங்கள் கண்டாங்க. இது எத்தனை மீன் நிற்கன்னு தெரியலை, வழியாக போய் பார்ப்போம். ஓகே, இந்த மீனை வடியாக பாருங்கள். இந்த மீனில் உங்களுக்கு வடியாக காட்டுறோம். ஏன்னு சொன்னால் இது வலையில் சீக்கப்பட்டுட்டு, வலையில் இப்படி சீக்கப்பட்டுன்னு சொன்னால் வடியாக பிடிக்கலாம். இந்த பல்லை பாருங்க, இந்த பல்லால் உடைச்சி விட்டுரும், கடிக்கும். ஏற்கனவே இவருக்கு கடிச்சிருக்கு இந்த மீன். அவர்கிட்ட காயம் ஒன்று இருக்குது. உங்களுக்கு பிறகு அந்த வீடியோவை காட்டுறோம், கடித்த வீடியோ வீடியோவை பார்ப்போம். இந்த இன்னும் எத்தனை மீன் நிற்கன்னு சொல்லி பார்ப்போம். அவதானமாக தான் இந்த மீன் பிடிக்கணும். ஏன்னா ஒன்று பிடிக்கிற சத்தத்தில் மற்ற மற்ற மீன் உடைச்சி கொண்டு போயிடும். நான் உடைச்ச பிறகு தான் எங்களுக்கு தெரியும் அந்த மீன் உடைச்சி கொண்டு போயிட்டுன்னு சொல்லி. புக்குன்ற ஒரு சத்தம் மட்டும்தான் கேட்கும். ஸோ நான் கொஞ்சம் கவனமாக தான் இந்த மீனை கையாளணும். ஓ, இந்த மீன் இன்னொரு மீன் ஒன்று உடைச்சி கொண்டு வெளியே போட்டு ஓட்டத்துளைகள் நிறைய இருக்கிறதால எத்தனை மீன் வந்து எங்களுக்கு தெரியலை சரியா. ஒரு மீன் ஒன்று உடைச்சி கொண்டு போயிட்டு இன்னொரு மீன் உடைப்பு சத்தமும் கேட்டது. இந்த எங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தால் நாங்கள் இந்த ரெண்டு மூணு மீன் பிடிச்சிருக்கோம். மிச்சம் மூணு ரெண்டு மீன் உடைச்சிட்டு பார்ப்போம் மீன் எத்தனை நிற்கன்னு சொல்லி. இல்லாட்டி இவ்வளோ இவ்வளோத்தோட தான் வீட்டை போகிறோமோ தெரியலை, பார்ப்போம். நீங்களும் வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.